எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து 1/2 கிலோ வந்து நம்ம ஆட்டுக்கறி வச்சு பாஸ்மதி அரிசி வந்து 2 மெஷரிங் கப்பில் 2 கப்பை வச்சு பாஸ்மதி அரிசி வச்சு எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 கிலோ கறி வந்து ஒரு 3 லிட்டர் குக்கரில் எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணி வந்து ஒரு 6 லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அதை கேஸ் ஸ்டவ்வில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வந்து வச்சு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. வெங்காயம் வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. வேறு ஒரு குக்கரில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சோம்பு பட்டைலாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் எண்ணெய் வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வந்து கிண்டி கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து அதில் மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதையும் எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. இப்போ வந்து அந்த குக்கரில் வந்து அந்த வெந்து வந்த கறி வந்து ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக திறந்து வச்சுட்டு அதில் வேக வச்ச கறியை தனியாக அந்த அவிச்ச தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஒரு மிக்சியில் வந்து கரம் மசாலா எல்லாம் போட்டு வந்து அரைக்கிறதுக்கு போட்டுருங்க. பச்சை மிளகா வந்து ஒரு கப்புக்கு வந்து மெஷரிங் கப்புக்கு 6 பச்சை மிளகாவும் இன்னொரு கப்புக்கு வந்து 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இஞ்சி இந்த ஒரு அளவுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து 4-5 துண்டு பூண்டு எடுத்து அதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு தயிர் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த குழிக்கரண்டி அளவுக்கு எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த இதில் வந்து குக்கரில் வந்து இதை வந்து பதம் வெங்காயமும் தக்காளியும் வதங்கின பதம் இதான் இந்த அளவுக்கு பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அரைச்சி வச்ச அந்த மசாலாவெல்லாம் அதில் எடுத்து போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. நன்றி. இதை நல்லா கிண்டு கிண்டு கேஸ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு நல்லா கிண்டிடுங்க. புதினா வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா புதினாவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கறியை வந்து எடுத்து எடுத்து தனியாக வச்சுருந்தோம்ல அதெல்லாம் எடுத்து அதை குக்கரில் போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு கப்புக்கும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டுக்கு 2 ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் கழுவி வச்ச அந்த பாஸ்மதி அரிசி 2 கப்பு மெஷரிங் கப்பில் இருக்கிறத எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி வந்து எந்த அளவுக்கு அரிசி எடுத்தீங்களோ அதில் வந்து டபுள் பங்கு வந்து தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த புதினாவையும் அதில் போட்டுட்டு கேஸ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி. ஹெல்த்தியாக வந்து வீட்டில் சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு இந்த வந்து ஸ்வீட் கார்ன் வந்து வச்சு அதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சிடலாம். அதுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து தோலெல்லாம் எடுத்து உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்துகிட்டு அதை நல்லா பிச்சு உள்ளே இருக்கிற எல்லா செதில் இது இருக்கிறதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கோம். அதை ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டாக உடச்சி எடுத்துகிட்டு அதை வந்து குக்கர் 3 லிட்டர் குக்கரில் வந்து அதை போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு 200 ml தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இது சின்ன பர்னரில் வச்சிங்கன்னா வந்து கேஸ் வந்து நல்லா மிச்சமாகும். அந்த மாதிரி நீங்கள் சின்ன பர்னரில் வச்சுட்டு அதை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த குக்கரில் வந்து அந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு அதை தனியாக ஒரு தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க. நன்றி.